குழந்தை என்று நினைத்தேன், உன் வருகையினால் வயதடைந்தேன். என்னை மறுபடியும் சிறு பிள்ளையாய் செய்வாயா?
கட்டிலிடும் வயதில் தொட்டிலிடச் சொன்னால் சரியா சரியா?
டேய் அமுல் பேபி, என்னடா அப்படி பாக்குற? ஹோ, இவ என்னடா என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறான்னு பாக்குறியா? எப்ப பார்த்தாலும் என் கூடயே டிஸ்டர்ப் பண்றான்னு. ம் ம் என்ன பண்ண, என் நிலமை அப்படி இருக்கே. உன்கிட்ட என் லவ்வை சொல்லணும், உன் கூட பேசணும் அப்படின்லாம் எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. ஆனா என்ன பண்ண, உன்னை பார்த்த உடனே எனக்கு வார்த்தையே வர மாட்டேங்குது. அதனால என் ஆசையெல்லாம் உன் ஃபோட்டோ கிட்டே ஷேர் பண்ணிக்கிறேன். சரி அம்மல் பேபி, எனக்கு நாளைக்கு காலேஜ் ஸ்டார்ட் ஆக போகுது. நான் ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போகிற முன்னாடி உன் முகத்தை தான் பார்த்துட்டு போகணும். ஆனால் எப்படி பார்க்கறதுன்னு தான் தெரியலை. ஐயோ, அண்ணனோட கார் சவுண்ட் கேட்குதே. சச்சோ, அவர் மட்டும் ஃபோட்டோவை பார்த்துட்டாரு, கதையே கந்தலாய் போயிடும்.
நித்யா?
ஆ சொல்லுங்கண்ணா, நான் படிச்சுட்டு இருந்தேன்.
ம் சித்தப்பா எங்க?
உள்ளதான் இருக்காரு.
ம் அது சரி. ஆமா, அந்த வீணா போனவன் எங்க?
யாருண்ணா?
ம் எனக்கு தம்பின்னும் உனக்கு அண்ணனும் ஒருத்தன் வந்து வாச்சிருக்கான்ல, அவன் தான்.
ஐயோ, அவன் வீட்டுல இல்லையே, இப்ப என்ன பண்றது? வீட்டுல இல்லைன்னு தெரிஞ்சா அண்ணா செம்ம காண்டாகிருமே.
என்ன திருட்டு முழி முழிக்கிற? எங்க அவன்?
அண்ணா அது வந்து
இதோ நான் இங்க இருக்கேன்னா. ஓ, வீட்டுல தான் இருக்கியா? ஆமாண்ணா, நான் வீட்டுல இருந்து எங்க போக போறேன்? நைட் ஆனாலே வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன்.
அடப்பாவி
சரி சரி, ரெண்டு பேரும் ஒழுங்கா படிங்க.
அட பாவி அண்ணா, நீ எங்கேயோ வெளியில கிளம்பினால இப்ப எப்படி வீட்டுக்குள்ள வந்த?
He he he. ஐயா யாரு எப்ப வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
பெரிய ஹீரோன்னு நினப்பா உனக்கு? நீ எப்படி வீட்டுக்குள்ள வந்த அத ஃபர்ஸ்ட் சொல்லு.
சொல்லியே ஆகணுமா? சரி சரி, நீ ஆசைப்படுறல அதனால சொல்லுவேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போயிட்டு வரும்போது அண்ணா கார் வந்துட்டு இருந்துச்சு. அதனாலதான் அண்ணாக்கே தெரியாம அவர் கார் பின்னாடியே நானும் ஃபாலோ பண்ணிட்டே வந்தேன். அதுக்கப்புறம் அண்ணா கார் உள்ள வந்து நின்னுச்சு. நான் யாரு அப்படியே காம்பவுண்ட் தாண்டி சோவரேர் குதிச்சு உள்ள வந்துட்டேன்.
இதுல பெருமை வேற. போட, நீ எல்லாம் உருப்படவே மாட்ட.
ஏய் போடி, நாளைக்கு காலேஜ் வருவல, உனக்கு பெரிய ரேகிங்காவே தரேன். ஐயோ, நாளைக்கு காலேஜ் ஃபர்ஸ்ட் டே, நிறைய பொண்ணுங்கெல்லாம் வருவாங்க. ம், அதுல யாரையாவது கரெக்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
இவன் எதுக்கு இப்படி நெளிஞ்சிட்டு போறான்?
இங்க பாருங்க, என்னால எப்பவும் இந்த வீட்டுல அடிமை மாதிரி எல்லாம் வாழ முடியாது. உங்க அண்ணன் பையன் என்ன சொன்னாலும் நான் கேட்கணுமா? அவன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்? என்ன ஒரு சித்தியா கூட மதிக்க மாட்டேங்கிறான்.
நீ ஃபர்ஸ்ட் சித்தி மாதிரியா நடந்துக்கிற. சித்திங்கிறது இன்னொரு அம்மா மாதிரி. அவனை சின்ன வயசுல இருந்தே நான் இல்லாத டைம்லாம் எப்படி கொடுமைப்படுத்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
உங்க அண்ணா பையன் சொன்னா உங்களுக்கு உடனே கோவம் அப்படியே பொத்துட்டு வந்துருமே. நம்ம பசங்களை விட அவன் தான் பெருசா போயிட்டான்ல.
ஹே ஆமா, எனக்கு எப்பவும் அப்படிதான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் அடுத்து எல்லாரும். நீ உன் வாயை அடக்கி வச்சுட்டு இருக்க முடியும்னா இரு, இல்லைன்னா உன் அண்ணா வீட்டுக்கே கிளம்பி போயிடு.
சித்தப்பா.
வா அபி வா. ஆபீஸ் போயிட்டு வந்துட்டியா? இன்னைக்கு ஆபீஸ் எப்படி இருந்துச்சு? எல்லா பொறுப்பையும் உன்கிட்டயே தள்ளிட்டேன்ல.
எல்லாம் ஓகே தான், பட் எதுக்கு ஆஃபீஸ்ல பொண்ணுங்களெல்லாம் வச்சிருக்கீங்க? அது மட்டும்தான் எனக்கு பிடிக்கல.
டேய், உனக்கு பொண்ணுங்களை பிடிக்காதுன்னு ஆபீஸ பாய்ஸ் ஹாஸ்டலா மாத்த முடியுமா என்ன? எல்லாரும் மிக்ஸ் பண்ணி தாண்டா இருக்க முடியும்.
ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு. ச்சே.
சரி சரி, டென்ஷன் ஆகாத. அப்பாவை போய் பாத்தியா?
ம், பார்க்க தான் போறேன் சித்தப்பா, போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் சரி அபி.
அப்பா, ஏன்பா நீங்களும் இப்படி இருக்கீங்க? இத்தனை வருஷமா கோமாலே இருக்கீங்களே, என் கூட எப்பதான் எழுந்து பழைய மாதிரி பேச போறீங்க? இந்த நிலைமைக்கு உங்களை ஆளாக்கணும். அவ்வளோ அவளை சும்மாவே விட மாட்டேன்ப்பா. ஏன்பா எல்லா பொண்ணுங்களும் இப்படியே இருக்காங்க? யாருமே நல்லவங்க கிடையாதா? எல்லாரும் அவங்களோட ஆசைக்கும் சுகத்துக்கும் மட்டும்தான் பழகுவாங்களா? என் வாழ்க்கையில நான் வெறுக்கிற விஷயம்னா அது பொண்ணுங்க தான்ப்பா. ச்சே, எவ்வளவு கேவலமானவங்களா இருக்காங்க. என்னால நீங்க இப்படி இருக்கிறத தாங்கிக்கவே முடியலப்பா. எனக்கு எனக்கு இந்த உலகத்துல பிடிக்காத ஒரே விஷயம் பொண்ணுங்க தான்ப்பா.
ச்சே, பொறுக்கி ராஸ்கல் ஹிட்லர், என்ன தைரியம் இருந்தா என்னையே அடிப்பான். இந்த ஷாலு யாருன்னு தெரியாம என் மேலேயே கைய வச்சுட்டான்ல, கைய வச்சுட்டான்ல, விடவே மாட்டேன் அவனை, சும்மாவே விட மாட்டேன். காசு இருந்தா என்ன வேணும்னாலும் பேசுவானா, திமிரு பிடிச்சவன். டேய், இனி எப்பவாவது நீ என் கண்ணுல பட்ட இந்த ஷாலோட இன்னொரு மூஞ்ச நீ பாப்படா.
அம்மாடி, அந்த மூஞ்சியாவது பாக்குற மாதிரி இருக்குமா?
அப்பா, நான் இங்க கோவமா பேசிட்டு இருக்கேன், நீங்க என்னடா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? பெத்த பொண்ணு இங்க கதறிட்டு இருக்கேன், நீங்க என்ன ஏதுன்னு தெரியாம ஏதோ நக்கலா பேசிட்டு இருக்கீங்க.
சரி சரி சொல்லுமா, உன் கையில மாட்டின அந்த அப்பாவி யாரு?
என்னது அப்பாவியா? அவன் அப்பாவியா? சரியான ஹிட்லர். அவனை அப்பாவி கிப்பாவின்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன், சாப்பாட்டுல விஷத்தை வச்சிருவேன்.
ஐயோ என்னடா இது, எல்லாரும் அங்க சுத்தி இங்க சுத்தி சாப்பாட்டுலயே கை வைக்கிறாங்க. அப்பாவின்னு சொன்னது ஒரு குத்தமா? டேய் பாலா, உன் வாய் தாண்டா உனக்கு முதல் எதிரி. உன் வாய் வச்சுட்டு சும்மா இருந்தாலே உனக்கு சோறு கிடைக்கும். சாப்பிட்டோமா தூங்கினோமான்னு கம்முன்னு இருக்கணும். அதை விட்டுட்டு வீணா பம்புக்கெல்லாம் போகாத.
அடியே, இப்ப என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? வந்த நேரத்துல இருந்து கத்திட்டே இருக்க. என்ன பார்த்தா உனக்கு என்ன கத்துற மாதிரியா தெரியுது? திட்டிட்டு இருக்கேன். அந்த ராஸ்கல் மேல செம்ம காண்டுல இருக்கேன். என்னையே அடிச்சிட்டான். என்னது அடிச்சிட்டானா? ஐயா, யாருமா அந்த தங்கமான பையன்? நீ எல்லாம் ஒரு அம்மாவா? சொல்லு, நீ எல்லாம் ஒரு அம்மாவா? இந்த வயித்துல தானே என்ன பெத்த பெத்த பொண்ணு ஒருத்தன் அடிச்சிட்டான்னு சொல்றேன், நீ என்னன்னா பப்பரப்பேன்னு பல்ல பல்ல காட்டுற. எல்லாரும் சேர்ந்து நான் கடுப்பாக்குறீங்களா? டேய் படுபாவி, உன்னால தான்டா எல்லாம். உன் கனவுல நைட்டு நீ தூங்கும்போது பேயா வரணும். சேச்சே, பேயெல்லாம் வேணாம்ப்பா, ரொம்ப டெரரா இருக்கு. கடைசியில நம்ம கனவுலே பேய் வந்துச்சுன்னா அம்மாடியோ, அந்த சாபம் மட்டும் பழிக்கவே கூடாதுப்பா. அக்கா போதுங்கக்கா, என் காது இப்போ கேட்காமலே போயிடும். ப்ளீஸ் கொஞ்சம் பேசாம இரு. அவன் உன் கையில மாட்டினா நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா ப்ளீஸ் இப்போ வாயேன் போய் தூங்கலாம். ம், இன்னொரு தடவை அவன் என்கிட்ட மாட்டினா சட்னி தான். கடவுளே, பொம்பளை பிள்ளையா தானி கேட்டதுக்கு பொண்ணு ரூபத்துல ஒரு பையனை தந்துட்டியே, என்னால முடியல.
பையனோட பொண்ணு பையன் மாதிரி தானே இருக்கும்.
யாரு பையன்? நானா? போயா மூதேவி.
என்னடா இது, ஆளாளுக்கு நம்மளை வச்சு செய்யுதுங்க. பொண்ணா பிறக்க வேண்டிய என்ன பையனாவும், பையனா பிறக்க வேண்டிய இந்த வீட்டுல இருக்க மூணு பிசாசையும் பொண்ணாவையும் படைச்சிட்ட. இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
அங்க என்ன சத்தம்?
ஐயா ஒண்ணு இல்லாம அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருக்கேன்.
செடிக்கு தண்ணி ஊத்துனதெல்லாம் போதும், போய் அந்த துணியெல்லாம் துவைச்சு போடுங்க.
சரிம்மா போறேன். என் பொழப்பு இப்படி ஆயிடுச்சு.
ஏய் பப்ளு, என்னடி இப்படி மிட் நைட்ல தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? அடி பாவி அக்கா, டைம் நைன் ஓ கிளாக் ஆக போகுது, உனக்கு இது மிட் நைட்டா? எழுந்துருடி. எனக்கு நைன் ஓ கிளாக் எல்லாம் மிட் நைட் தாம்மா, தூக்கம் தூக்கமா வருது. உன்ன மாதிரி ஒன்று நான் கும்பகர்ணி இல்லை. சரி சரி, எனக்கு இன்னைக்கு காலேஜ் ஸ்டார்ட் ஆயாச்சு, டைம் வேற லேட் ஆகுது, நான் கிளம்பணும். அப்பாடி, காலேஜ் போக போறியா? இனிமே எனக்கு நிம்மதியா இருக்க முடியும், குட்டி சாத்தானோட டிஸ்டர்ப் இல்லாம போயிடும். யாரடி குட்டி சாத்தான்? நீ தான் பேய் பிசாசு. ஏய், எதுக்குடி பிசாசுன்னு சொன்ன? அந்த வார்த்தையை கேட்டாலே எனக்கு அந்த ஹிட்லரோட ஞாபகம் தான் வருது. அவன் மேல வேற நான் ரொம்ப காண்டில் இருக்கேன், அவன் நல்லாவே இருக்க மாட்டான். என்னையே அடிச்சிட்டான்ல, சாரி கூட கேட்காம திமுறா வேற போறான். அவன் மட்டும் திரும்ப என் கண்ணுல சிக்கணும், அவன் வாயால என்ன பார்த்து சாரி மேடம்னு சொல்ல வைப்பேன். அது வரைக்கும் இந்த ஷாலு ஓயவே மாட்டா.
அச்சச்சோ, திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டியா? தெரியாம என் வாயில இருந்து அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டேம்மா. தாயை கொஞ்சம் வாயை மூடுறியா? ஓகே ஓகே, கிளம்பு, காத்து வரட்டும். என்னது கிளம்பவா? நீயும் வா. நானா? நான் எதுக்குடி? நான் தான் காலேஜ் படிச்சு முடிச்சிட்டேன்ல. உன்னை யாரு காலேஜ்க்கு வர சொன்னா? என்னை கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு வா. ஹேய், நான் என்ன உன் டிரைவர்னு நினைச்சியா? நீயே போ, எனக்கு தூக்கம் கண்ணை கெட்டுது. Good night. அக்கா, எனக்கு தான் ஸ்கூட்டியே ஓட்ட தெரியாதே. ப்ளீஸ்க்கா, காலேஜ்க்கு வர லேட் ஆகுது, என்னை கொண்டு போய் விடு ப்ளீஸ். உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு. பயப்புள்ள ரொம்ப கெஞ்சிரா. ம், நான் உன்னை கொண்டு போய் விடணும்னா என்ன பண்ணலாம்? ம், சொல்லுக்கா, என்ன பண்ணணும்? டைம் ஆகுது. ஹீ, என் அன்பு தங்கையே, அக்கா நான் எப்போதும் உன் அடிமை தங்கைன்னு கூறி என் காலில் விழணும். அச்சோ, இவ வேற நேரங்காலம் தெரியாம படி வாங்குறாளே. இதுக்குதான் அக்கா கூடலாம் பிறக்கவே கூடாதுப்பா. காலில் விழணுனாலும் இந்த பாவி வரவே மாட்டாளே. பேசாம வெக்கத்தை விட்டு காலிலே விழுந்துட வேண்டியதான். <laughs> நல்லா இரு நல்லா இரு, அடிக்கடி இதே மெயின்டைன் பண்ணணும், ஓகே? சரி சரி, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், நீ போய் வண்டியை ரெடி பண்ணி வை. எல்லாம் என் தலையெழுத்து, பிசாசு கூட வந்து ஒன்னா பிறந்துட்டேன்.
அண்ணா.
சொல்லு நித்யா.
இல்லை, நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வந்தேன். ஆனால் நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க, அதான் அங்கேயே வச்சுட்டேன். குடிச்சிங்களா?
ம். நித்யா
சொல்லுங்கண்ணா.
உனக்கு இன்னைக்கு காலேஜ் போகணும்ல, போலையா நீ?
போக தானே போகிறேன்.
ம், இந்த இந்த காசை செலவுக்கு வச்சுக்கோ.
இல்லை வேணாண்ணா, அப்பா தந்தாங்க.
வாங்கிக்கோன்னு சொல்றேன்ல.
அபி அண்ணா, நீங்கள் இப்படி இருக்கிறத பார்க்க எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பழையபடி எப்போ எங்கள் கூட ஹாப்பியாக சிரித்து பேச போறீங்கன்னே தெரில. நான் என் பழைய அபி அண்ணாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
என்னங்க, நான் உங்ககிட்ட ஒன்றும் சொல்லணும்.
சீ, என்ன சொல்ல போற நீ? எப்பவும் அபிய திட்டணும் அதானே? இங்க பாரு, இது அவனோட வீடு. என் மேல இருக்கிற பாசத்தாலதான் நம்மளை இங்க தங்க வச்சிருக்கான், உனக்காக இல்ல.
ஐயோ, நான் அவனை திட்ட வரலங்க, இது வேற விஷயம்.
என்ன விஷயம்?
ஏங்க, நாம அபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாங்க. அவனும் எத்தனை நாளைக்கு தான் தனியாவே இருப்பான். அவனுக்குன்னு ஒருத்திய நம்ம அமைச்சு கொடுக்க வேண்டாமா?
ஹம், நானும் இதை பத்தி அவன்கிட்ட நிறைய வாட்டி பேசிட்டேன். ஆனா அவனுக்கு இதுல விருப்பமே இல்லை. பொண்ணுங்களே வெறுக்கிறவன் எப்படி கல்யாணத்துக்கு ஒத்துப்பான்? அது மட்டும் இல்லாம அவனுக்கு ஏத்த ஒரு நல்ல பொண்ணா பார்க்கணும்.
ஏங்க, நல்ல பொண்ணு ஒருத்தி இருக்காங்க.
யார் அது?
ஏன் அண்ணா பொண்ணு, அவ அபிக்கு ஜோடியா இருப்பா. நாம பேசி முடிச்சிடலாம் என்ன?
போதும், நிறுத்துறீங்களா?
எனக்கு கல்யாணம் பேச நீங்க யாரு? எனக்கு தான் இந்த கல்யாணம், காதல், பொண்ணுங்க இதெல்லாம் பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்புறம் எதுக்கு அதையே பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது இல்லப்பா, என் அண்ணா பொண்ணு.
போதும். என்ன சித்தி திடீர்னு என் மேல பாசம் பொத்துக்கிட்டு வருது? உங்க அண்ணா பொண்ணு மட்டும் இல்ல, வேற எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் இந்த அபி. இனிமேல இதை பத்தி யாராவது பேசுனீங்க சித்தின்னு கூட பார்க்க மாட்டேன், வீட்டை விட்டு அனுப்பிடுவேன். Be careful.
எங்க பாத்தீங்களா என்ன பேச்சு பேசிட்டு போறான், திமிரு பிடிச்சவன்.
உனக்கு இது தேவையாடி? ஃபர்ஸ்ட் நீயே வாயை கொடுத்து ரொம்ப விலைக்கு வாங்குற.
நான் ஒன்னும் வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கல. என் அண்ணா பொண்ணுக்கு என்ன குறை? இந்த செடு மூஞ்சிக்கெல்லாம் அவ்வளவு மாதிரி பொண்ணு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
எதுக்கு என் அண்ணாவோட லைஃப் நாசமா போறதுக்கா? அம்மா உனக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் உன் அண்ணா பொண்ணுன்னு அண்ணா பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க. என் அண்ணா நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? எப்ப பார்த்தாலும் அவரோட வாழ்க்கையை அழிக்கவே பார்த்துட்டு இருக்க.
டேய் ஏண்டா என் அண்ணா பொண்ணுக்கு என்ன குறைடா? அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஹபி நல்லா தான் இருப்பான்.
அவ எல்லாம் ஒரு பொண்ணா? ராட்சசி. எனக்கே அவளை பிடிக்கல, அப்போ உன் அண்ணாக்கு மட்டும் எப்படி பிடிக்கும்? என் அண்ணாக்கு தேவதை மாதிரி, அவரோட கஷ்டம் சந்தோஷம் எல்லாத்துலயும் கூட இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணு கிடைப்பாங்க. சும்மா நீங்க வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்காம ஒரு மூலையில உட்காந்துருங்க. பை the வே, எனக்கு காலேஜ்க்கும் லேட் ஆகிடுச்சு. Mummy bye, daddy bye.
நான் கட்டினது தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்குதுன்னு பார்த்தா நான் பெத்ததுங்க கூட அவன் பக்கம் தான் இருக்குதுங்க. அவன் சொத்து ஃபுல்லா நான் தான் அனுபவிக்கணும். எப்பவும் இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரி என்னால இருக்கவே முடியாது. இந்த சொத்தை நான் அனுபவிக்கணும்னா என் அண்ணா பொண்ணை இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வரணும். சீக்கிரமா கொண்டு வரேன்.
சீ, என்னடி அங்க முணுமுணுத்துட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான்.
கடவுளே, எனக்கு ஒன்று எவ்வளோ பிடிக்கும்னு உனக்கு நல்லாவே தெரியும். நான் என்ன கேட்டாலும் நீ எனக்கு எல்லாமே தந்திருக்க. நான் நேற்று உன்கிட்ட என்ன கேட்டேன் உனக்கு ஞாபகம் இருக்கா? நான் காலேஜ் போகிற முன்னாடி என் அமுல் பேபியை எப்படியாவது பார்க்கணுன்னு. ஆனால் இப்போ வரைக்கும் நீ அவனை கண்ணுலையே காட்டலை. எனக்கு அவனை பார்க்காம ஏதோ ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. ஸோ எனக்கு கண்ணில் அவனை எப்படியாவது காட்டிடுப்பா. நீ காட்டி தான் ஆகணும். இல்லைன்னா இனிமே உன் கூட நான் பேசவே மாட்டேன். இப்போ நான் கண்ணை மூடி ஒரு பத்து வரை கவுண்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீ எப்படியாவது அவனை என் கண்ணு முன்னாடி காட்டிடு. ஹாய் அமுல் பேபி,
மலை தேர்க்குக்கு நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா?
எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்பா. என் காதல் அவன்கிட்ட எப்படி சொல்றேன்னு தான் தெரியல. ஆனா அதுக்கும் நீ ஏதாவது வழி அமைச்சு தருவ. ம் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி சரி, நாம அப்புறமா மீட் பண்றோம். இப்போ எனக்கு காலேஜ்க்கு டைம் ஆகுது. பாய்.